அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டினுடைய புரட்டாசி அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியத்துவமாக இருக்குங்க. அதாவது இந்த புரட்டாசி அமாவாசையை மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். இந்த உலகத்தில் இருந்து பிரிந்த நம்மளுடைய ஒவ்வொரு ஆத்மாவுமே வலிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே பெற்றோர்கள், தாத்தா பாட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறையாக நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக அதனுடைய சக்தியும் நம்ம முன்னேற்றத்திற்கு கிடைக்கக்கூடிய முழு ஆசீர்வாதமும் இருக்கும் அப்படின்னு நம்பலாம். அந்த வகையில் முன்னோருடைய ஆசி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. இந்த வரக்கூடிய இந்த மஹாலய அமாவாசை இந்த நாளில் நாம் எப்படியெல்லாம் நாம் வழிபாடு செய்யணும், எதெல்லாம் வீட்டில் கண்டிப்பாக செய்யவே கூடாது, முக்கியமாக இதை கடைப்பிடித்தாலே போதும் அப்படின்னு ஒரு சில தகவல்கள் ஆன்மீக ரீதியாக சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் பொறுத்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அல்லது உங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு வராகியம்மன் பிடிக்கும் அப்படின்னா வராகி தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு அசைவுமே நம்ம முன்னோர்கள் கவனிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. நம்மளுடைய முன்னோர்களும் பெற்றோர்களும் ஏற்கனவே இறைவனடி சேர்ந்திருந்தாலும் அவர்களுடைய அனைவருடைய ஆன்மாக்களும் நம்ம எங்கிருந்தோ ஆசீர்வாதம் செய்து கொண்டுதான் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது முக்கியமாக நம்பப்படுது. நம்ம முன்னோர்களின் ஆன்மாக்கள் நம்ம சுற்றி எங்கும் வியாபித்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய சாதாரண கண் கொண்டு அடையாளம் தெரிந்து ஒவ்வொருவரையும் தனித்தனியாக வணங்க நம்மளால் முடியாது. இதனால தான் ஹோமம் வளர்த்து யாகம் அனுசரிக்கிறது, பஞ்சபூதங்களையும் முன்னிறுத்தி உரிய மந்திரங்களோடு வணங்குறது, இது எல்லாமே செய்கிறது பித்ரு ஹோமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நாம் செய்யறதால ரொம்ப ரொம்ப நல்ல பலன்க. இப்போ நமக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய அடுத்தடுத்த தலைமுறைக்கும் பெரிதாக எந்த விதமான தோஷமும் வராது அப்படின்னு சொல்லலாம். சரி, நாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து இதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் நீங்கள் நிறைய எதிர்மறையான விஷயங்களை பார்க்குறீங்களா? வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் தீர்க்கிறதுக்கான எனக்கு வழி தெரியல அப்படின்னு குழப்பத்தில் இருக்கீங்களா? நீங்கள் ஒரு கடன் சின்னதாக வாங்குறீங்க, ஆனால் அந்த கடன் வந்து ரொம்ப பெரிதாக இன்றைக்கி ஆலமரம் மாதிரி நிற்கிது, அது என்னால் கட்ட முடியல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போது இந்த மகாலய அமாவாசை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த புரட்டாசி மாத மகாலய அமாவாசை அன்னைக்கு சர்வ கோடி லோகங்களில் இருந்தும் மகரிஷிகள் உள்ளிட்ட எல்லா தேவதைகளும் ஜீவன்களும் இந்த பூலோகத்துக்கு வரும்.
அதில் குறிப்பாக இந்த தேவதைகளும் ஜீவன்களும் பூலோகத்துக்கு வந்து புண்ணிய நதிக்கரைகள்லையும் சமுத்திரங்களிலையும் காசி, ராமேஸ்வரம், கயா போன்ற புண்ணிய தலங்களிலும் இங்கு வந்து தர்ப்பண பூஜைகளை மேற்கொள்கிறாங்க அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படக்கூடிய விஷயங்கள். நம்மளுடைய மூதாதையர்களுக்கு உரிதான இந்த தர்ப்பண பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்ருக்களுக்கு மட்டும் இல்லாமல் வம்சாவளியில் இருக்கக்கூடிய நமக்கும் தான் பெரிதுமே பயன் தருவதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனாலேயே மகாலயபட்சத்தில் கொடுக்கப்படக்கூடிய இந்த பெற்றோருக்கான அல்லது முன்னோருக்கான திதி வழிபாடு மிகவும் சிறப்புடையதாக விளங்குது. பொதுவாகவே வலது ஆள்காட்டி, அதாவது குருவிரல் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த விரலுக்கும் கட்டை விரலுக்கும், அதாவது சுக்கிர விரல் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த ரெண்டு விரலுக்கும் இடையில பித்ரு பூமிய ரேகைகள் வழியாக தர்ப்பணங்கள் அளிக்கப்படுகிறது அப்படின்னு நம்பப்படுது. இந்த தர்ப்பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீரினுடைய சக்தியானது பூமியினுடைய ஆகர்ஷண சக்தியை மீறி மேல் நோக்கி எழும்பி சென்று எத்தனையோ கோடி மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய பித்ருலோகத்தை அடையுது. சாதாரணமாக அமாவாசை அன்று கீழிருந்து மேல் செல்வதா பித்ருலோக அந்தர ஆகர்ஷண சக்தியின் தெய்வீக தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு இந்த சக்தி ரொம்பவே அபரிமிதமானதாக இருக்குங்க. பொதுவாகவே நிறைய பேருக்கு இந்த அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறது தெரியும். ஆனால் மகாலயபட்சத்தில் ஏன் நாம் இதை செய்கிறோம் அப்படிங்கிறது தெரியாமல் எல்லாரும் செய்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காக போய் செய்வாங்க. ஆனால் மகாலயபட்ச அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 நாட்கள் தொடர்ந்து பிறகு வரக்கூடிய இந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய கடமைகளை செய்வோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாம் வருஷம் முழுவதுமே அமாவாசை திதியை செய்ய முடியல, முன்னோருக்கான கடமையை செய்ய முடியல, விரதத்தை இருக்க முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு அமாவாசையில் அதை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த ஒரு வருடத்திற்கான அமாவாசையில் செய்த பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்யும்போது பசு தயிர் கொண்டு தர்ப்பணம் செய்கிறது திருப்தி அளிப்பதாக சொல்கிறாங்க. பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய மூலிகையாய் விளங்குறது புடலங்காய் தான். இதன் நிழலில் தான் பித்ருட தேவர்கள் இளைப்பாறுவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். ஆக அதி அற்புதமான தெய்வீக ஆற்றலை கொண்ட நம்மளுடைய பித்ருக்களுக்கு தர்ப்பணங்கள், திவசங்கள், படையல்களை முறையாக அளித்து பல்லாயிரக்கணக்கான நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தரக்கூடிய மகாலயபட்ச தர்ப்பணம் தர்மங்களை நிறைவேற்றக்கூடிய நல்ல வழி காட்டக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக மேலும் இந்த மகாலய பட்சத்தை பற்றி என்ன மாதிரியான தகவல்கள்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகாலயபட்ச நாளில் நான் புண்ணிய நதிக்கரைகளில் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்வாங்க. இந்த வழிபாடு செய்யக்கூடிய இடத்துல நம்மளால் போய் செய்கிறதும் நல்லது தான். ஏன் அப்படின்னா நம்மளுடைய தலைமுறை தலைமுறையே காக்கக்கூடியதாக இந்த மகாலயபட்ச அமாவாசை இருக்கும். அதனால் இந்த நாளை நம்ம தவற விடாமல் கடைப்பிடிக்கிறதும் ஒரு முக்கியமான வழிபாடு தாங்க.
குறிப்பாக இந்த நாட்களில் அசைவம் சாப்பிடவே கூடாது. இதை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அசைவம் சாப்பிடாம நம்ம முன்னோருக்கான வழிபாட்டை மேற்கொள்வது தான் ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நாம் யாருக்கிட்டையும் கடுமையான கோபத்தை காண்பிக்காமல் இருக்கணும். நம்ம முன்னோருக்கான வழிபாடுகளை மேற்கொள்வது ரொம்ப நல்லது. மேலும் இந்த அமாவாசை அப்படின்னு பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்ம முன்னோர்களுக்காக அப்படின்னு சொல்கிறதால மனதார நாம் அவர்களுடைய வழிபாடு செய்து காகங்களுக்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கத்தை பார்த்துருப்பீங்க. அப்படி காகங்களுக்கு உணவு வச்சு வழிபாடு செய்கிறது நல்லது. அமாவாசை தோறுமே ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் முன்னோர் நின்று கொண்டு எள்ளும் தண்ணீரும் பெறுவதாகவும் அதற்காக காத்திருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால தான் அன்றைய தினம் விரதம் இருக்கிறவங்க வாசலில் கோலம் போட மாட்டாங்க. கோலங்கள் தெய்வ வழிபாட்டுக்கு உரியது அப்படின்னு சொல்கிறதால மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகவும் இருக்கிறது. இதனால் முன்னோர்களை இழந்து அவர்களுடைய பிரிவால் வாடக்கூடிய நாம் இந்த திதி அமாவாசை தினங்களில் கோலம் போடுறதை தவிர்க்கணும். அதாவது நம்ம இந்த இறைவனுக்கு உரிய இந்த கோலங்கள் எல்லாம் போட்டோம் அப்படின்னா அவர்களுடைய பிரிவை நம்மளால் உணர்த்த முடியாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமாக சொல்லப்படுது. இந்த அமாவாசை திதி மறைந்த நம்ம முன்னோர்களுக்காக விரதம் இருந்து வழிபடுவதற்குரிய நாள்னு பார்த்தோம். இந்த நாளில் நம்மளுடைய முன்னோர்களின் பசியும் தாகமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பசியை போக்க கருப்பு எள் கலந்த தண்ணீரை தர்ப்பணமாக கொடுக்கலாம். மேலும் அன்றைய தினம் எதையெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோமோ கண்டிப்பாக முக்கியமாக என்னெல்லாம் நம்ம கடைப்பிடித்து வந்திருக்கோமோ அதை மட்டும்தான் செய்யணும். முக்கியமாக இறைச்சி சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது, சமையலில் பூசணிக்காயும் வாழைக்காயும் சேர்த்து சமைக்கலாம். விரதம் இருக்கிறவங்க அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது. முடிந்தவரை அனைவரிடமும் அன்பாக இருக்கிறதுக்கு பார்க்கணும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறக்கூடாது. நம்ம முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் அவர்களுக்கு பிடித்தமான படையல் போட்டு வழிபட்டால் மன திருப்தி அடைந்து நல்லாசி புரிவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். படையலிட்டு காகத்துக்கு வைக்கும்போது நாம் இந்த சனியினுடைய வாகனமான காகம் அதை சாப்பிடுவதால் சனி பகவான் வழிபாடு பூர்த்தியாகிறது அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இதனால் சனி பகவான் நமக்கு ஆசி அளிக்கக்கூடியதாகவும் முன்னோர்களும் நமக்கு ஆசியை கொடுக்குறாங்க அப்படின்னு நம்பப்படுது. முக்கியமாக காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பிறகு தான் அனைவரும் சாப்பிடணும். பித்திருக்களுக்கு தெய்வமாக விளங்கக்கூடிய மகாவிஷ்ணு விளங்குபவர் மகாவிஷ்ணுன்னு சொல்லலாம். அவரை துளசி மாலை சாத்தி வழிபாடு செய்கிறது ரொம்பவே விசேஷம். அமாவாசை அன்று பித்ருக்கள் வழிபாட்டின் போது வீட்டில் முன்னோர்களினுடைய படத்துக்கு துளசி மாலையோ அல்லது துளசி இலையோ சமர்ப்பிக்கிறது ரொம்ப நல்லது. இப்படி இந்த முன்னோருடைய வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நாம் நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி கடைப்பிடிச்சிட்டு வந்தாங்களோ அதே போல் கடைப்பிடிச்சிட்டு வரலாம். இதில் எந்த விதமான தவறும் கிடையாது. இதனால் கண்டிப்பாக நம்மளுடைய அடுத்தடுத்த தலைமுறைகளில் வரக்கூடிய பிரச்சனைகளை கூட தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. வருடத்தில் புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை இது மாதிரி அமாவாசைகள் வரும். அதில் நாம் முக்கியமாக இந்த புரட்டாசி அமாவாசையை தவற விடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் புரட்டாசி அமாவாசையில் நம்ம எப்படியெல்லாம் விரத முறை கடைப்பிடிக்கலாம், முக்கியமாக நம்ம என்ன மாதிரியான படையலிடலாம், நம்ம முன்னோர்கள் பசி அப்படின்னு வரக்கூடிய நேரத்தில் நாம் அவர்களுக்கு என்ன கொடுக்கலாம், தோஷ நிவர்த்திக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.